தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. 10 அம்ச கோரிக்கைகளை.
தமிழ்நாடு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கே. வெங்கடாசலம் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார் மற்றும் சணல்ராம் அவர்கள் முன்னிலை வகித்தார். தேசிங்கராஜன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். கோரிக்கை விளக்க உரையை எஸ். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஆற்றினார். தற்போதைய அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி காலம் தாழ்த்தாமல் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்திட வேண்டுமாய் கூட்டமைப்பு சார்பாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. மற்றும் பல முக்கிய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறும் தமிழக அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்கள் சார்பாக கூட்டமைப்பின் சார்பாகவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் நிறைவுரையை மாநில செயலாளர் சாமி குணம் அவர்கள் வழங்கினார். மாநில துணைத் தலைவர் ரங்கநாதன் மற்றும் தமிழ்நாடு மேல்நிலை பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம் சார்பாக ரமேஷ் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்.
தொடர்ந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க. வாக்குறுதி கொடுத்தோன்னே செய்யற அப்படிங்கிறாங்க. மீண்டும் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி முன்னால் வந்து உங்களுக்காக போராடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக இது நடக்கும்.
சிபிஎஸ்ங்கிறது தான் பெரும்பான்மையாக இருக்குது. இதை வந்து இந்த சிபிஎஸ் ரத்து செய்ய கோரி பல தரப்பட்ட பல கட்டங்களாக நம்ம அலுவலர் ஒன்றியம், மற்ற இணைப்பு சங்கங்கள் எல்லாமே வந்து போராடிட்டு இருக்கிறோம். இன்னமும் இதற்கான ஒரு விடிவு நம்மளுக்கு இல்லை.
ஜி மீடியா செய்திகளுக்காக மீனாட்சி செல்வராஜ்.